டேய் சொன்னா கேளு, ஏற்கனவே உன் உடம்பு தாறுமாறா வீங்கிட்டு போகுது. இதுக்கு மேலே நீ சாப்பிட்ட பட்டுன்னு வெடிச்சு பொட்டுன்னு போயிட பார்த்துக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரே வந்துச்சிருக்கீங்கம்மா. அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் மொத்தம் கூட சொன்ன என்னடா காக்கா கொத்துற மாதிரி கொத்திட்டு இருக்க?
யோ, எனக்கு இப்படிதான் கொடுக்க தெரியும். நானே தூங்கல, உனக்கு என்ன தூக்கம்? அடிச்சு விட்டு அந்த பக்கம் திரும்பி தான் ஆட்டிச்சுக்கோ. பாஸ் கூப்பிட்டீங்களா? ஐயோ, என்னடா அங்கிருந்த மூஞ்ச காணோம். ஓனரம்மா, ஓனரம்மா. அச்சோ, சத்த நேரத்துக்கு முன்னாடி இங்கே தான் நான் பார்த்தேன், எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஓச்சி சோறுக்கு நானே ஓலை வச்சுக்கிட்டேனே. ஓனரம்மா, ஓனரம்மா.
டேய் மச்சான், என்ன காப்பாத்துறா.
ஐயோ, ஓனரம்மா கொலை பண்ண பார்க்குறா. எறி கைய மண்டைய பாரு, பணம் கூட சப்பி போட்ட மாதிரி. நான் இருக்கிற என் ஓனரம்மா ஒன்றும் பண்ண முடியாது. ஒர்ரி. இந்த பக்கம் வரல, அங்கிட்டு கடிச்சு பார்ப்போம். இந்த பல்ல வச்சுக்கிட்டுலாம் கடிக்க முடியாது, போய் பல்ல சாணம் பிடிச்சிட்டு வரும். டேடி படுத்துருக்கண்டா, காலை மிச்சிட்டு போற பாரு கபோதி.
எதை வழியில படுத்திருக்க நீ ஒரு வந்தேறிடா ஆர்டிஸ்கா.
ஏம்மா
என்ன பாஸ், நான் சொன்னது கரெக்டாக தானே? டேய் எங்க வாயை காட்டு. டேய் என்னடா இங்க இருந்த ஒரு பல்ல காணோம்.
அல்லாத காரணம் உன் பொண்டாட்டி தாயா.
ஏன் போட்டாட்டியா? அவன் என்னடா பண்ணா?
நேற்று முறுக்குன்ற பேர்ல ஒன்று எடுத்து வந்து கொடுத்தா, நானும் முறுக்கு தானேன்னு ஆசைப்பட்டு நறுக்குன்னு கடிச்சேன். என் பொருள் நொறுக்குன்னு உடங்கி போச்சு.
டேய் மச்சி சொன்னா கேளு, வேணாடா, அக்காங்க இருக்காங்க, பார்த்தாங்கன்னா பின்னிடுவாங்க பின்னி.
டே அக்காங்க அங்கே இங்கேயும் வேடிக்கை பார்க்குறாங்கடா, நீ அமைதியாரு, நான் ஒன்றே ஒன்று லவட்டிக்கிறேன். வந்துடும் வந்துடும் வந்துடும். ஐ கிடைச்சிருச்சு வச்சு.
பரவாயில்லையா, எடுத்துட்டியாடா? அப்படின்னா எனக்கும் பங்கு வந்துடணும்.
எதை வேணா நீ வந்து எடுத்துக்கடா, நான்லாம் தரமாட்டேன்.
எதே தரமாட்டியா? இப்போ நீ மட்டும் தரலன்னா அக்காங்கள்கிட்ட போட்டு கொடுத்துருவேன்.
டேய் என்னடா?
என்ன நொன்னாடா, பங்கு மட்டும் தரலன்னா அக்காங்கள்கிட்ட போட்டு கொடுத்துருவேன் சொல்லிவிட்டேன்.
சரி சரி தரேன், வந்து தொலை.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
என் ஓனரம்மா ஓனரம்மா தான் செல்ல குட்டி.
சரி சரி, கொஞ்சம் இந்த போதும், அந்த தலைக்கண்ணை போடுறா.
போ, நான் இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சணும். என் செல்ல குட்டி. ஆஹா, இதுக்கு மேலே கொஞ்சணும் ஓனரம்மா டென்ஷன் ஆயிரும். பார்த்துக்கும். ஏம்மா ஐயோ, இந்த தீபாவளி வந்ததும் போதும் டம்மு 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 டம்முன்னு வெடிச்சு உயிரை வாங்குறாங்களே. இந்த சத்தத்தை கேட்டாலே எனக்கு ஈரக்குலை எல்லாம் நடங்குற ஆண்டவா.
சரி, அந்த பக்கமாக போய் பார்ப்போம், ஏதாவது கிடைக்குதானே. ஆ, என்ன நான் வந்துட்டேன், என் சட்டை அங்கேயே நின்னுக்கிச்சே. மூதேவி, நீ ஊரை சுத்ததா இருந்தா நீ மட்டும் வந்து தொலைய வேண்டியதானே. செவனேன்னு தூங்கிட்டு இருந்தேன், என்னைய சொக்கைய மாட்டி தூக்கி வந்துட்டா. இங்க வந்தா ரோட்ல போற வர காவலி பயிலெல்லாம் என்னையே குறுகுறுன்னு பாக்குறாங்க. ஐயோ, 18 வயசுல பணம் சம்பாதிக்கிறேன்னு ஓட ஆரம்பிச்சவன் தான் 18 வருஷமா சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா பாக்கெட்ல 10 காசு நிக்க மாட்டேது. என்ன வாழ்க்கடா.
டேய், அப்படி ஓரமாக போய் புலம்புடா.
ஏதோ ஓரமா போ. ஆமா, எங்க நிக்கிறோம்? அடச்சே, இப்படி நடு ரோட்ல நின்று புலம்ப விட்டுட்டாங்களே. இவனே.
டேய் சும்மாறா.
என்ன மச்சே?
அவன் சரியான கோவக்காரன்டா, கடிச்சு விடுவான்டா.
யாரு இவன்? நீ வேற மச்சி, இவன் ஒரு டம்மி பீஸ் மச்சி.
என்னடா சொல்கிற?
ஆமா மச்சி, இப்போ பாரு வேடிக்கை. ஏண்டா நீ கோக்கறனாக்கும் ஊருக்குள்ள அப்படிதான் சொல்லிட்டு திரியிறோம். கோப்படுறா. இப்போ நீ கோவப்படுறா, நான் பார்க்கணும். கோப்படு கோப்படு கோப்படு.
டேய் டேய், அவன் உருமுறான்டா.
உருமுல மச்சி, இரும்புறான்டா, சும்மா இரு. அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறுத்து நம்ம வீடியோ கூட லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோ கூட போகலாம். அம்மி.
ஏன் ஏன் இந்த வேலை உனக்கு?
ஏமா ஏமா, நான் இல்லம்மா, இவன் தான். மம்மி, அந்த ஆண்டி போய் சொல்லுது, அதுதான் நோண்டிச்சு.
சரி சரி விட்றா மவனே, சோறு போடுற ஆண்டி, பொழைச்சி போட்டோம்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய், என்ன தைரியம் இருந்தா ஏன் மெத்தையில படுத்திருப்ப? மரியாதையா இறங்கிடு.
எது ஒழுங்காக போயிரு, இல்லைன்னா உத வாங்கிட்டு போயிடுவேன்.
சரி விடு, நான் இங்கேயே படுத்துக்கிறேன். அந்த பயம் இருக்கணும்.
பயமா? யாருக்கு?
எனக்கு தான்.
டேய் என்னடா பண்ணுற, வேட்டியா விட்றா.
ஏம்மா என்ன அடிக்கிற? ஆட்டுஸ்கா, வெட்டி பயலுக்கு வேட்டி ஒன்று தான் கேடு. அவரா அவுத்து குர்றா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இந்த ஹோட்டல்ல இருந்தா வாசம் ஹெவியா வருது. என்னது இது? ஐ, முட்டை போட்டா சூப்பர். வந்துரு வந்துரு. ஐ, கிச்சி.
டேய் லெக் பீஸ் வேணுமா?
லெக் பீஸா வேணும் தான். நீ தான் எச்ச கையால கூட காக்கா ஓட்டாதவனாச்சே, எனக்கு என்ன தரவா போற?
பரவாயில்லையே, என்னை பற்றி கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்க.
பின்ன இத்தனை வருஷமா உன் கூட குப்பை கொட்டுறனே, இதை கூடவா புரிஞ்சிக்க மாட்டேன்?
டேய் வாடா சண்டைக்கு.
சண்டெல்லாம் வேணாண்டா, வா பொரோட்டாக்கு மா பண்ணிவோம். மேடம் மேடம், இங்கே இருக்கிறதுல நான் தான் நல்ல பையன், என்னைய வாங்கிட்டு போங்களாம்.
போய் சொல்கிறா மேடம், நான் தான் நல்ல பையன், என்ன வாங்கிட்டு போங்க.
டேய் டேய், உள்ள போடா, டேய் உள்ள போடா. மேடம் அவன் போய் சொல்றான், நீங்க நம்பாதீங்க, நான் தான் நல்ல பையன். டேய் உள்ள போடா, என்ன வாங்கிட்டு போங்க, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா கேட்கறேன் சரியா? மேடம் மேடம் எங்க போறீங்க? வாங்கிட்டு போங்க ப்ளீஸ். மூதேவி நம்மளே வேடிக்கை போக வந்துட்டு போறான்.
அப்பாடா, இன்னைக்கு நிம்மதியாக உட்காந்து சாப்பிட வேண்டியதான்.
மேடம், எங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டா உங்களுக்கு வயிற்றால போகும்.
பார்க்க வச்சு சாப்பிட்டா தானே வயிற்று போகும். கண்ணை கட்டிட்டு சாப்பிட்றேன். இப்போ என்னடா பண்ணுவீங்க?
ஆஹா, இதை எதிர்பார்க்கலையே. பாத்தியா பங்கு எப்படி நமக்கு நேக்கா டேக்கா கொடுத்துட்டு திங்குதுன்னு பூந்தானி.
டேய் கருப்பே, இங்கே பாரு, சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்க பாரு. வா வா, வெளில வா, வெளில வா.
எதோ வெளில வரவா? ஓ, அப்போ நம்ம இங்கே இருக்கிறது தெரியாத போட்டிருக்கு. தேடட்டும் தேடட்டும், 2 நாள் என்னைய பட்டினி போட்டுச்சிங்கல்ல, தேடட்டும்.
தேடி தேடி பார்க்கிறேன்.
நீ தேட மாட்டே, உனக்கு சொரிய கூட தெரியல, அதனால உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன்.
போ போ போ, நீ ஒன்னும் வேணா போ.
டேய், அங்க என்னடா தடவிட்டு இருக்க? வேகமா வேலை செய்டா.
ஓகே ஓனரே. சிக்கு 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 சிக்கா முடிஞ்சு. வாழ்க்கையில என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணா பண்ணலாம், ஆனா கல்யாணம் மட்டும் பண்ணிடக்கூடாது ஐயாப்பா. உள்ள விட்டுக்கிட்டு என்ன குத்து குத்துறா.
என்னங்க கொஞ்சம் நில்லுங்க.
ஐயோ ஒருத்தருண்டா, ஒரு ஒரு ஒரு
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இவனை இந்தா வாங்கிக்க, ஆட்டுக்கோ. மாட்டினியா? இன்னைக்கு உன்னை தூக்கி தலையை சுத்தி தரையில் அடிக்கல, என் பேர் நீட்டு மூக்கு நீளமாக இல்லடா. போடு போடு. ஆஹா வருதுடா, இப்ப எப்படி கவுரம் பார். ஆ கிச்சுக்கா.
ஐயோ டேய், என் மூக்குடா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
அடியை இந்தாடி, மூஞ்சிக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிட்டேன்னா மூஞ்ச விட்டுட்டு மற்ற இடத்துல தேய்ச்சி வச்சிருக்க.
ஆமா, இனிமே எல்லாம் அப்படிதான்.
என்ன நொப்படுதான்? இந்தாடியே, இங்கே பாரு என்னையா.
யோ சும்மாரியா, எங்க அந்த முன்சாமி என்னைய பார்க்க வரான்? நானே ஆளை காணோம். அந்த வராயா முன்சாமியா? மாப்பிள புது பல்சரு சூப்பர் ரேட்டுக்கு போகும். இப்ப பாரு எப்படி ஒரே ஓதில சைடில் கிடக்குறேன் பாரு. எப்படி?
ஐயோ வண்டி ஓனர் வராண்டா.
டெடி போச்சுடா.
வாங்க சார், எங்கே போறீங்க? டேய் தூக்குங்கடா மூத்திர சந்துக்கு.
ஏதோ மூத்திர தந்தக்கா. அச்சோ
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
டேய் இந்திரா கேட்ச்.
ஓனராமா, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு.
அப்படியா? அப்போ இந்தா இதையும் சாப்பிடு.
இப்பதானே உன்னை பத்தி பெருமை பேசினேன், அதுக்குள்ள உன் வேலையை கட்டுற பத்தியா? பாரு பாரு எப்படி போறான்னு. போச்சு போச்சு, கண்ணாடி தள்ளி போட்டான். ப்ரோ எப்படி கண்ணாடி தள்ளி விட்டு அவன் மட்டும் போறான்னு பாத்தீங்களா? நீங்க கவலைப்படாதீங்க, நான் சரி பண்ணிடுறேன். அச்சோ.